என்னடா மச்சான்?
என்னடா?
ஏன்டா கோவாவுக்கு 5 நாள் ட்ரிப்பு போலாம்னு பிளான் போட்டு வச்சிருந்தா நீ மாலையை போட்டு உக்காந்துருக்க. அடுத்த 5 நாள் பாரு, சரக்கு என்ன, சைடிஷ் என்ன, சைட் என்ன, ஸ்டோரி ஸ்டேட்டஸ் எல்லாம் கதி கலங்க போகுது. அதுவும் அங்கே உள்ள பொண்ணுங்கெல்லாம் அரைக்கால் டவுசரோட தான் தெரியுமாமே.
ஓ
ஆனா என்ன, உன்னாலதான் அனுபவிக்க முடியாது.
அஞ்சம்மா, உன் பையன்.
பேச்சாடா பேசுன. என்ன எம்மா, எனக்கு மாலையை போட்டுட்டு கட்டுப்படுத்திட்டேன்னு மட்டும் நினைக்காத. இந்த ஒரு மாசம் போகட்டும், அதுக்கப்புறம் பாரு.
ஓ அப்படிங்களா? அடுத்த மாசம் முருகனுக்கு மாலை போட்டு விட்டாரு.
குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம் அங்கே.